மழை பெஞ்சாவே போதுங்க, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு பல வகையான கீரைகள் கிடைக்கும். அதை வந்து நம்ம கடையில் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கீரைக்குன்னே சொல்லி மிகப்பெரிய ஃபேனே இருக்குங்க கிராமத்தில். பார்த்திங்கன்னா 30 டேஸ் கீரை கிடைச்சா கூட 30 டேஸும் பறித்து அதை வந்து கடந்து சாப்பிட்ற கூட்டங்களும் உண்டுங்க. அதில் நானும் ஒருத்திங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நிறைய செடிகள், கொடிகள், மூலிகைகள் எல்லாம் தலை தலை தலைன்னு இருக்குதுங்க கீரைகள் எல்லாம். சரி, அதில் நமக்கு தெரிஞ்ச என்னென்ன கீரைகள் தெரியுமோ அதெல்லாம் பறித்து இன்றைக்கி கலவைக்கீரை செய்யலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கேங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, குமிட்டிக்கீரை இதோட கடையில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடு அந்த கீரை தான் அதிகமாக கிடைக்கும். இந்த ரீசெண்ட் டைமில் பார்த்திங்கன்னா என்னென்ன கீரைகள் சாப்பிட்லாம் அப்படின்னு நான் தெரிஞ்சதுக்கப்புறம் அத்தனை கீரைகளையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து உணவு அப்பப்போ கலவைக்கீரை செய்யும்போது அது கூட ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த கானாவாழையெல்லாம் சாப்பிட்லான்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இருந்தால் கூட பிடுங்கி தூர போடுவேங்க தோட்டத்தில். அந்த மாதிரி அவ்வளோ இருந்துச்சுங்க. அப்போ தெரியலை. இப்போ வந்து 1 2 கிடைச்சாவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி தேடி தேடி பறிச்சிட்ருக்கேங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா துத்திங்க. இந்த துத்திக்கு வந்து ஒரு நல்ல கதை இருக்குது. அதை வந்து ஒரு ரோட்டோரத்தில் இருக்கிற ஒரு ஆடு சாப்பிட்ற செடி, மாடு சாப்பிட்ற செடின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைல்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சுங்க. எனக்கு அப்போ தெரியல அது வந்து ஃபைல்ஸுன்னு. அது கண்டுபிடிக்கிறக்கே எனக்கு 2-3 மாதம் ஆயிடுச்சுங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஆப்ரேஷன் செய்யறதுக்கு ஒரு பயம். இந்த துத்திக்கீரை தாங்க என்னை ஆப்ரேஷன்லேருந்து காப்பாற்றுச்சுன்னே சொல்லலாங்க. அதோட மொத்த டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் ஃபைல்ஸால் கஷ்டப்படுறீங்களோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு லாங் வீடியோவே போஸ்ட் பண்ணுறேங்க. நம்ம என்ன தான் கீரையை வந்து கஷ்டப்பட்டு தேடி பறித்தாலும் நம்ம வீட்டில் எல்லாருமே கீரையை வந்து விரும்பி சாப்பிட்ற ஆளுகளான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நல்லா சாப்பிடுவோம். ஆனால் என்னோடய குட்டி பையன் சாப்பிடவே மாட்டாங்க. க்ரீன் கலரில் சட்னியாக இருந்தாலும் சரி, கீரை கடையிலாக இருந்தாலும் சரி ரிஜெக்டடுங்க. அதை வந்து சாப்பிட வைக்கிறதுக்கு நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணிவிட்டேன், என்னால் முடியவே இல்லைங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் நீங்கள் எப்படி பக்குவமாக எடுத்து சொல்லி இந்த மாதிரி கீரைகள்லாம் சாப்பிட வைப்பீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லுங்கள். குழந்தைகள் என்ன சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் கீரை சேர்த்திக்கிட்டாங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆனால் எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் சாப்பிடாம இந்த விளம்பரத்தில் வர அது வேணும் இது வேணும்னு இதை தான் கேட்குறாங்களே தவிர நாம் கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுக்குறது யாரும் சாப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரைக்கு நிறைய பேர் தண்ணி நிறைய ஊற்றி வச்சு வேக வச்சு அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அப்புறம் கடைவாங்க. எனக்கு அந்த மாதிரி செய்கிறதுல விருப்பமே இல்லைங்க. நான் ஆரம்பத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக தாங்க ஊற்றிக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கீரையை வேக வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றி அதுக்கப்புறம் இருக்குது மீதியை சாப்பிட்றதுல எந்த பிரயோஜனமே இல்லைங்க. அதனால் நான் தண்ணி கம்மியாக ஊற்றிக்குவேங்க. அப்படியே அதிகமாக ஊற்றிட்டாலும் நான் வந்து கடையும் போது எடுத்து வச்சு அதை யாரோ ஒருத்தர் வந்து குடிச்சு போங்க. இல்லை அடுத்தது ஏதாவது நான் சமைக்கிறேன் அப்படின்னா அதுக்குள்ளே நான் வந்து மிக்ஸ் பண்ணி சமைச்சிக்குவேங்க. அதுக்கப்புறம் கீரை நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம தாளிச்சும் விட்டுக்கலாங்க. இல்லைன்னா வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் அப்படியே உள்ளே கொட்டிட்டு எண்ணெய் அப்படியே ஊற்றிக்கலாங்க. இல்லை எண்ணெய் ஊற்றாமையே சமைச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், நமக்கு ஊற்றிக்கலாங்க. நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறுங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை கடையல் ரெடி பண்ண போகிறேங்க. நான் கடையும் போது உப்பு போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க நம்மளுக்கு மண் சட்டியில் கீரை கடையல் செஞ்சு சாப்பிட்ணுன்னு. அந்த ஆசை எப்போ நிறைவேறும்னு தெரிலங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். சூடான சாப்பாட்டுக்கு சுட சுட கீரை கடையில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் கீரை கடையில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இதுலேயே இந்த தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.